திருச்சிலுவையின் மகிமையின் விழாவை திரு அவை இன்று கொண்டாடுகிறார். இன்றைய நற்செய்தியை நாங்கள் இப்பொழுது வாசிக்க கேட்போம். யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் மூன்று வசனங்கள் பதிமூன்று முதல் பதினேழு வரை. அக்காலத்தில் இயேசு நிக்கோதேமிடம் கூறியது, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்துள்ள மானிட மகனைத் தவிர வேறு எவரும் விண்ணகத்திற்கு ஏறி சென்றதில்லை. பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். அப்போது அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெறுவர். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனே அழிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். உலகிற்கு தண்டனை தீர்ப்பளிக்கல்ல, தம் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. இறை இயேசுவிலே பிரியமான சகோதரங்களே, எங்களுடைய வாழ்க்கையிலே துன்பங்கள் வருகிற பொழுது, துயரங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், இழப்புக்கள் வருகிற பொழுது, ஏன் இந்த சிலுவை என்னுடைய வாழ்வில் என்கிற ஒரு கேள்வி எம்மில் பலருக்கு எழுவது உண்டு. இயேசு இந்த சிலுவையை அரவணைக்க முன்பு அந்த சிலுவை ரோமையருடைய சாம்ராஜ்யத்திலே அந்த நாட்டை காட்டிக் கொடுப்போருக்கு எதிரான ஒரு பெரும் குற்றமாக கருதப்பட்டு அந்த குற்றத்திற்கு தண்டனையாக அவர்கள் சிலுவையிலே அறையப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள். அது ஒரு அவமானத்தினுடைய சின்னமாக அந்த சிலுவை இருந்து வந்தது. ஒரு கொடூர குற்றவாளிகளுக்கு வழங்கப்படுகிற அந்த மரணம்தான் சிலுவையின் மரணமாக இருந்தது. இயேசுவுக்கு வலப்புறம் இடப்புறம் அறையப்பட்ட அந்த இரண்டு கள்வர்கள் கள்வர்களுக்கும் அந்த நிலை இருந்ததை நாங்கள் பார்க்கிறோம். சிலுவை என்பது ஒரு அவமானத்தின் சின்னமாக இருக்கிறது. ஆனால் எப்பொழுது இயேசு அந்த சிலுவையை மனதார அரவணைத்தாரோ, அதை தூக்கி சென்றாரோ, அதிலே அறையப்பட்டாரோ, அதிலே கொல்லப்பட்டாரோ, அப்பொழுது இது எங்களுக்கு மீட்பின் சின்னமாக மாறியது. இங்கே பீடத்தின் முன்னே நாங்கள் திருச்சிலுவையை வைத்திருக்கிறோம்.
இந்த பீடத்துக்கு மேலே திருச்சிலுவையை நாங்கள் வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு ஆலயத்தின் முகப்பிலும் அல்லது அதனுடைய டோம் பகுதியிலும் நாங்கள் சிலுவைகளை வைத்திருக்கிறோம். நாங்கள் அணிகிற அணிகலன்களிலே, அது நகைகளிலே நாங்கள் சிலுவையை பொறித்து வைத்திருக்கிறோம். திருச்சிலுவையை வைத்திருக்கிறோம், சிலுவையை மட்டும் வைத்திருக்கிறோம். இன்று சிலுவை என்பது எமது கிறிஸ்தவ நம்பிக்கையின் ஒரு அடையாளமாக இருக்கிறது, ஒரு ஆலயத்தின் அடையாளமாக இருக்கிறது. இது கிறிஸ்தவர்களுடைய இல்லம் என்பதன் அடையாளமாக இருக்கிறது. நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்பதன் அடையாளமாக அது இருப்பதை நாங்கள் அறிய முடிகிறது. இந்த கிறிஸ்தவ நம்பிக்கையின் அடையாளமாக இருக்கிற இந்த சிலுவையை நாங்கள் ஒவ்வொருவரும் எவ்வாறான ஒரு அர்த்தத்தை அந்த சிலுவைக்கு கொடுக்கிறோம் என்பதிலேதான் அந்த சிலுவைக்கான முழு அர்த்தமும் தங்கி இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். இஸ்ரேல் மக்களுடைய காலத்திலே அங்கு அவர்கள் மொய்சனுடைய தலைமையிலே வழிநடத்தப்படுகிறார்கள். எகிப்திய அடிமைத்தனத்தில் இருந்து பாலும் தேனும் பொழிகிற அந்த கானான் தேசம் நோக்கி அவர்களுடைய பயணம் பல வருட பயணமாக இருக்கிறது. அந்த பயணத்திலே ஒரு கட்டத்திலே இவர்கள் மோசேக்கு எதிராக, இறைவனுக்கு எதிராக முணுமுணுக்கிறார்கள். அந்த முணுமுணுத்தல் இறைவன் கண்ணோக்கி பார்க்கிற பொழுது அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படுகிறது. கொள்ளிவாய் பாம்புகள் வந்து மக்களை கடிக்கின்றன, பலரும் இறந்து போகிறார்கள். இஸ்ரேல் மக்கள் செங்கடல் சாலை வழியாக பயணப்படுகிறார்கள். அவ்வழியை முன்னிட்டு மக்கள் பொறுமை இழக்கிறார்கள். மக்கள் கடவுளுக்கும் மோசேக்கும் எதிராக பேசுகிறார்கள். இங்கே நாங்கள் பார்க்கிறோம், ஒரு அடிமைத்தன வாழ்வில் இருந்த மக்கள் ஒரு விடுதலையின் வாழ்வை கடந்து செல்ல மோயீசன் அவர்களுக்கு காரணமாக இருக்கிறார். இறைவன் அவர்கள் அந்த அழைப்பை கொடுக்கிறார். மோயீசன் அந்த அழைப்பை தட்டி கழிக்க முனைந்தாலும் அவரை ஏற்றுக்கொள்ளுகிறார். அங்கு அந்த மக்களை எகிப்திய அடிமைத்தனத்திலிருந்து ஒரு இரவிலேயே அழைத்து செல்லுகிறார். நாங்கள் அக்டோபர் மாதம் முப்பதாம் நாள் யாழ்ப்பாணத்திலிருந்து நகர்ந்து சென்ற அந்த அனுபவத்தை பார்க்க முடியும். தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு முழு குடா நாட்டு மக்களும் அந்த நாவக்குழி பாலத்தினாலே கடந்து செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்ததை எண்ணி பார்க்கலாம். அதிலே தண்ணீர் இருக்கவில்லை, உணவு இருக்கவில்லை, பாதுகாப்பு இருக்கவில்லை. அதுபோல எங்களுடைய மக்கள் முள்ளிவாய்க்காலை கடந்து சென்ற அந்த அனுபவங்களை பார்க்கலாம். நாங்கள் அன்று செம்மணியின் ஊடாக கடந்து செல்லுகிற பொழுது அது ஒரு சுடலையாக மட்டும் இருந்தது. இன்று அது ஒரு இனப்படுகொலையின் ஒரு இடமாக அது காட்சி தருவதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு நாள் கடந்து செல்லுகிறோம். தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஒரு வருடத்துக்குள்ளே அங்கு எத்தனையோ மக்கள் கொண்டு புதைக்கப்பட்டதை இப்பொழுது நாங்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட சிதிலங்களை அந்த இடத்தில் எடுத்திருக்கிறோம்.
பிரியமான சகோதரங்களே, இந்த மோசேக்கு எதிராக, இறைவனுக்கு எதிராக பேசுகிற இந்த மக்கள் அப்பொழுது அவர்கள் சொல்வார்கள், இந்த பாலினத்தில் மாளும்படி எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்தது ஏன்? இங்கு உணவும் இல்லை, தண்ணீரும் இல்லை, அற்பமான இந்த உணவு எங்களுக்கு வெறுத்து போய்விட்டது என்று சொல்லுகிறார்கள். அங்கு கொள்ளிவாய் பாம்புகள் வருகின்றன, அவை கடிக்கின்றன. இஸ்ரேல் மக்களில் பலர் மாண்டு போகிறார்கள். அப்பொழுது மக்கள் மோசேயிடம் வந்து, நாங்கள் பாவம் செய்துள்ளோம், நாங்கள் ஆண்டவருக்கும் உமக்கும் எதிராக பேசியுள்ளோம், அவர் இந்த பாம்புகளை அகற்றும்படி நீர் ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்ளும் என்று மக்கள் மோசேயிடம் வேண்டுகிறார்கள். அந்த வேண்டுதல் அங்கு இறைவனால் சொல்லப்படுகிறது. கொள்ளிவாய் பாம்பு ஒன்றை செய்து அதை ஒரு கம்பத்தில் பொறுத்து கடிக்கப்பட்டோர் இதை பார்க்கிற ஒவ்வொருவனும் பிழைப்பான் என்று ஆண்டவர் மோசேக்கு அந்த மோசேயினுடைய வேண்டுதலுக்கு பதில் சொல்லுகிறார். அப்பொழுது மோசே அதை செய்து வெண்கல பாம்பு ஒன்றை செய்து வைக்கிறார். அதை பார்க்கிற ஒவ்வொருவனும் குணம் பெறுகிறான் என்பதை நாங்கள் இன்றைய முதல் வார்த்தையிலே வாசிக்க கேட்கிறோம். அவை பிரியமான சகோதரங்களே, அந்த உயர்த்தப்படுதல், ஒரு வெண்கல பாம்பு ஒரு தடியிலே உயர்த்தப்படுகிறது, அது அவர்களுக்கு விடுதலையை கொடுக்கிறது. அதே அந்த இறைவன் தன்னுடைய மகனை ஒரு சிலுவையிலே அந்த மரத்திலே உயர்த்துகிறார். அவரை பார்க்கிற அத்தனை பேரும் நாங்கள் விடுதலை பெற்றிருக்கிறோம், பாவத்திலிருந்து கழுவ பெற்றிருக்கிறோம், ஒரு புனிதமான வாழ்வை நாங்கள் அடைய பெற்றிருக்கிறோம். அது எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்வின் ஒரு அடையாளமாக அந்த சிலுவை மாறி இருக்கிறது. எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்வுக்கான ஒரு நம்பிக்கையின் இருப்பாக மாறி இருக்கிறது. அது ஒரு அவமானம் அல்ல, எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு அடையாளமாக மாறி இருக்கிறது. ரோமையர்கள் அவமானத்தின் அடையாளமாக அந்த சிலுவையை நிறுவிய பொழுது இயேசு அதை அரவணைத்து அதை ஒரு நம்பிக்கையின் சின்னமாக எங்களுக்கு தந்திருக்கிறார். நாங்கள் ஒவ்வொரு சிலுவையும் நாங்கள் பார்க்கிற பொழுது இயேசு அந்த சிலுவையிலே உயர்த்தப்பட்டதை நாங்கள் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். எங்களுக்காக அவர் உயர்த்தப்பட்டார், தாழ்த்தப்படவில்லை. அந்த தாழ்ச்சிக்குரியதாக, தாழ்மைக்குரியதாக அல்லது ஒரு இழிவுக்குரியதாக இருந்த அந்த சிலுவையை ஆண்டவர் இயேசு ஒரு மகிமைக்குரியதாக உயர்த்தினார். அது எவ்வாறு முடிந்தது? அவர் தன்னை முழுமையாக இறைவனுடைய திருவுளத்துக்கு அர்ப்பணித்ததனால் அது நிறைவேறியது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எங்கள் வாழ்வில் நாங்கள் எதற்கு எவ்வாறான அர்த்தத்தை கொடுக்கிறோம்? இயேசு சிலுவைக்கு கொடுத்த அர்த்தத்தை நாங்கள் எவ்வாறு கொடுக்கிறோம்? அந்த சிலுவை எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் எவ்வாறு இருக்கிறது? பிரியமான சோரங்களே, நான் இந்த சிலுவையை பார்க்கிற பொழுது இறைவன் மொய்சனுக்கு கொடுத்த அந்த அன்பு கட்டளையை நான் சிந்திப்பது உண்டு. அங்கு கீழிருந்து மேலாக ஒரு தடி இருக்கிறது, கிடையாக இன்னொரு தடி இருக்கிறது, இரண்டும் இணைக்கப்பட்டிருக்கிறது. கீழிருந்து மேல் நோக்கி செல்வது எம்மையும் இறைவனையும் இணைப்பதாக இருக்கிறது. கிடையாக இருப்பது எம் அருகில் இருக்கிற மனிதர்களையும் எம்மையும் இணைப்பதாக இருக்கிறது, எல்லைகளை கடந்து. ஆகவே அந்த சிலுவை ஒரு அன்பின் சின்னமாக மாறி இருக்கிறது அல்லது மாற்றப்பட்டிருக்கிறது. அது இயேசுவினால் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. ஆகவே கடவுள் வடிவில் விளங்கிய இயேசு கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். எவ்வாறு? மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். அந்த தாழ்த்துதல், சிலுவையில் அவர் உயர்த்தப்படுதல் என்பன எங்கள் ஒவ்வொருவருக்கும் விடுதலையை கொண்டு வந்ததாக இருக்கிறது. எதன் எதற்காக நாங்கள் ஒவ்வொருவரும் அன்பின் மக்களாக வாழ அழைக்கப்படுகிறோம். நாங்கள் இறைவனை அன்பு செய்கிறோம் ஆண்டவர் இயேசுவை போல. ஆண்டவர் இயேசு தன்னுடைய தந்தையாகிய இறைவனை முழுமையாக அன்பு செய்தார். அவர் நீ பாதி நான் பாதி என்று இருக்கவில்லை, எனக்கு உனக்கு என்று ஒரு பகுதியை வைத்திருக்கவில்லை. மாறாக முழுமையாக இறைவனை அன்பு செய்தார். அந்த அன்பு அந்த மேலிருந்து கீழ் வருவதாக இருக்கிறது, கீழிருந்து மேலே செல்வதாக இருக்கிறது. நான் கடவுளை அன்பு செய்கிற பொழுது கடவுள் அன்பு செய்வதை நான் உணர்ந்து கொள்ள முடியும். நான் எப்பொழுது நான் ஆண்டவரை அன்பு செய்கிறேனோ அப்பொழுது ஆண்டவருடைய அன்பை நான் உணர்ந்து கொள்ள முடியும். அதைத்தான் அந்த நேராக இருக்கிற அந்த தடி எமக்கு உயர்த்து உணர்த்துகிறது. அந்த இரண்டாவது தடியை நாங்கள் பார்க்கிறோம், கிடையிலே வைக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தன்னுடைய கரங்களை நீட்டி அந்த சிலுவையில் அறைய கரங்களை கொடுத்தார். அந்த கொடுத்தது என்பது தன்னுடைய அத்தனை மக்களையும், உலகில் இருக்கிற அத்தனை மக்களையும், இந்த பிரபஞ்சத்தையுமே அவர் அரவணைப்பதன் அடையாளமாக இருக்கிறது, அன்பின் அடையாளமாக. சிலுவை என்பது எங்களுடைய நம்பிக்கையின் அடையாளம், எமது அன்பின் அடையாளம், ஒரு மகிமையின் அடையாளமாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய அயலவர்களை அன்பு செய்கிற பொழுதும் இறைவனை அன்பு செய்கிற பொழுதும் நாங்கள் அந்த சிலுவைக்கு மகிமை கொடுக்கிறவர்களாக, அந்த சிலுவையை நாங்கள் மகிமைப்படுத்துகிறவர்களாக, அந்த சிலுவை அந்த உயர்த்தப்பட்டதன் தன்மையை உணர்ந்து செயற்படுகிறவர்களாக இருக்கிறோம். எனவேதான் அந்த இரண்டாவது வார்த்தையிலே பவுலடிகளார் பிலிப்பியருக்கு எழுதிய அந்த வார்த்தையில நாங்கள் தொடர்ந்து வாசிக்கிற பொழுது பார்க்கிறோம். எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தி எப்பெயருக்கு மேலான பெயரை அவருக்கு அருளினார். எதற்காக என்றால் அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து அவர் தம்மையே தாழ்த்தி கொண்டதனால் இறைவன் அவரை தன்னுடைய வலப்புறத்தில் அமர செய்திருக்கிறார்.
ஆகவே அந்த அமர்ந்திருக்கிற இயேசுவுக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர். தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவுமே அறிக்கையிடுகிறது. இந்த முழு உலகமும் அறிக்கையிடுகிறது. இந்த பிரபஞ்சம் பூராக அறிக்கையிடுகிறது. இறைவனை மகிமைப்படுத்துகிறது. எனவே நாங்கள் கிறிஸ்துவே உம்மை ஆராதித்து வாழ்த்துகிறோம், ஏனெனில் உம் சிலுவையாலேயே உலகை மீட்டீரே. அந்த சிலுவையைத்தான் நாங்கள் பெரிய வெள்ளிக்கிழமை அன்று ஆண்டவருடைய அந்த திருக்காயங்களை முத்தி செய்கிறோம். அந்த முத்தி செய்கிற பொழுது எவ்வளவு ஒரு துக்கத்தோடு நாங்கள் முத்தி செய்கிறோம். ஆனால் அது எங்களுக்கு எவ்வளவு ஒரு அன்பின் அடையாளமாக மாறியதை நாங்கள் உணர்ந்தவர்களாக அந்த வரிகளிலே வந்து ஆண்டவர் இயேசுனுடைய திருச்சிலுவையை நாங்கள் முத்தி செய்கிறோம். தினமும் அந்த சிலுவையை எங்களுடைய வாழ்வின் அடையாளமாக கொண்டு வாழ்வோம். நாங்கள் அணிந்திருக்கிற ஒரு அணிகலனாக மட்டுமல்ல, அல்ல வைத்திருக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு பொருளாக மட்டுமல்ல, மாறாக சிலுவையை நாங்களும் அடையாளப்படுத்துவோம். இறைவனை அன்பு செய்வோம், அயலவரை அன்பு செய்வோம். அந்த அன்பின் உச்சத்தை எங்களுடைய வாழ்விலே முழுமையாக கடைபிடிக்க முயல்வோம். ஆகவே இந்த புதிய வாரத்துக்குள்ளே நாங்கள் பயணித்திருக்கிறோம். இறைவனுடைய அன்பை சுவைக்க நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். அந்த வல்லமையின் ஆண்டவருடைய அருள் பொழிவு எங்கள் ஒவ்வொருவருக்கும் எப்பொழுதும் துணையாக இருக்க நாங்கள் வேண்டுவோம். அந்த ஆண்டவர் தன்னுடைய சிலுவையை அரவணைத்தார். அதுபோல நாங்களும் இறைவன் தருகிற அத்தனை சிலுவைகளையும் அரவணைத்து மாட்சிமையை கொடுப்போம், மகிமையை கொடுப்போம், இறைவனின் மக்களாக வாழ முயலுவோம். இறைவன் எங்களுக்கு தருகிற அத்தனை காரியங்களிலும் நாங்கள் மனதார ஈடுபடுவோம். இயேசுவுக்கு கொடுக்கப்பட்ட பணி கல்வாரி மலையிலே சிலுவையிலே மரிப்பது. கெத்செமனேயிலே இயேசுவுக்கு ஒரு போராட்டம் எழுகிறது. ஆனால் ஆண்டவர் இறுதியிலே சொல்லுவார், என் திட்டம் அல்ல, உம்முடைய திட்டமே நிறைவேறட்டும். அந்த கையளிப்பு தான் அவரை மிகவே உயர்த்தி இருக்கிறது. அவை எங்கள் வாழ்வில் வருகிற அத்தனை சிலுவைகளையும், அது நோயாக இருக்கலாம், இழப்புகளாக இருக்கலாம், வருத்தங்களாக இருக்கலாம், துன்பங்களாக இருக்கலாம், அவமானங்களாக இருக்கலாம், அத்தனை விடயங்களையும் ஆண்டவருடைய கரங்களிலே ஒப்பு கொடுப்போம். ஆண்டவருக்கு மகிமை சேர்ப்போம். ஆண்டவரின் மக்களாக நாங்கள் மாறுவோம். எனவே எங்கள் வாழ்வில் வருகிற ஒவ்வொரு விடயத்தையும் நாங்கள் தேர்ந்து தெளிவோம். இறைவனின் மக்களாக வாழ முயலுவோம். ஆகவே இந்த மா வாரம் பூராக அந்த சிலுவையை நாங்கள் மகிமைப்படுத்துகிற மக்களாக, அன்பை நாங்கள் இறை அன்பையும் சகோதர அன்பையும் வாழுகிற மக்களாக, எங்கள் வாழ்வில் வருகிற அத்தனை துன்ப துயரங்களையும் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுக்கிறவர்களாக நாங்களும் வாழ இந்த வாரம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் வாய்ப்பாக அமையட்டும். இறை ஆசீர் உங்கள் அனைவரோடும் இந்த வாரம் பூராக இருப்பதாக. ஆமேன்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.